அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்பு சொந்தங்களே, அம்பாளுக்கு எப்படி நவராத்திரி விசேஷமானதோ அதை போல ஈசனுக்கு சிவராத்திரி என்பது மிக மிக விசேஷமானது. இந்த சிவராத்திரி ஐந்து வகையில் நாம் கொண்டாடுகின்றோம். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி என்பது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ராத்திரி. இந்த ஆண்டு மாசி மகா சிவராத்திரி என்பது மார்ச் எட்டாம் தேதி, அதாவது எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகின்றது. எட்டாம் தேதி முதல் ஜாமம் தொடங்கி ஒன்பதாம் தேதி அதிகாலை வரை நான்கு ஜாமங்கள் நீங்கள் மகா சிவராத்திரி பூஜை வீட்டில் செய்ய வேண்டும். எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜாம பூஜை மாலை ஆறு பதினைந்திலிருந்து இரவு ஒன்பது பதினெட்டு வரைக்குள்ள செய்யணும். இரண்டாம் ஜாம பூஜை எட்டாம் தேதி இரவு ஒன்பது பத்தொன்பதுல இருந்து பனிரெண்டு இருபத்தி ஒன்று வரை இருக்கக்கூடிய நேரத்துல செய்யணும். மூன்றாம் ஜாம பூஜை என்பது ஒன்பதாம் தேதி விடியற்காலை பனிரெண்டு இருபத்தி ரெண்டுல இருந்து மூன்று இருபத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய நேரத்துல செய்யணும். நான்காம் ஜாம பூஜை ஒன்பதாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி ஐந்துல இருந்து ஆறு இருபத்தி ஏழு வரை நான்காம் ஜாம பூஜை செய்யணும். இந்த நான்கு ஜாமங்களும் நீங்கள் ஈசனை வெவ்வேறு ரூபத்தில் வணங்க வேண்டும். இந்த நான்கு ஜாமமும் நான்கு விதமான அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். இந்த நான்கு ஜாமமும் நான்கு விதமான மலர்களை கொண்டு ஈசனை அர்ச்சிக்க வேண்டும். நான்கு விதமான வெவ்வேறு பிரசாதங்களை இந்த நான்கு ஜாமமும் நீங்கள் வைக்க வேண்டும். இந்த நான்கு ஜாமத்துக்கும் விசேஷமான பழங்கள் உண்டு. இந்த நான்கு ஜாமத்துக்கும் விசேஷமான தூபங்கள் உண்டு. இந்த நான்கு ஜாமத்துக்கும் விசேஷமான தீபங்கள் உண்டு. இந்த நான்கு ஜாமத்திற்கு தனித்தனியே பலன்கள் உண்டு. இந்த வழிபாடு செய்வதால இந்த நான்கு ஜாமத்துக்குன்னு தனித்தனியே திசைகள் உண்டு. இது அத்துணையும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக நமது அறக்கட்டளை மாசி மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றது. சென்ற வருடமும் நம்ம மாசி மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி சிறப்பாக அன்று இரவு மக்களுக்கு வழிகாட்டினோம். இந்த வருடமும் ஒரு சிறப்பான வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். இந்த குழு மார்ச் ஐந்தாம் தேதி தொடங்கப்படுகின்றது. வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் அமைத்து, அதாவது வாட்ஸ்அப் குழு அமைத்து அதுல இந்த பூஜைகள்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்றோம். இந்த மார்ச் எட்டாம் தேதி வரக்கூடிய மாசி மகா சிவராத்திரிக்கு உண்டான குழு மார்ச் ஐந்தாம் தேதியே தொடங்கிவிடும்.
ஏன் மூன்று நாட்களுக்கு முன்கூட்டியே தொடங்குகிறேன் என்று சொன்னால், பூஜைக்கு தேவையான பொருட்களை முன்கூட்டியே உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக. ஏன்னா நீங்க தயார் பண்றதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் ஆகும் இல்லையா? அதனால மார்ச் ஐந்தாம் தேதியை இந்த குழுவை நான் தொடங்கிடுவேன். மார்ச் எட்டாம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி வரை பதிமூன்று மணி நேரம் இந்த குழு தொடர்ந்து செயல்படும். இந்த குழுவுல ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறையும் உங்களுக்கு அற்புதமான தகவல்கள் பரிமாறப்படும். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறையும். இந்த குழுவுல அன்று இரவு பதினோரு சிவ மகா மந்திரங்கள் உங்களுக்கு உபதேசம் தரப்படும். இந்த பதினோரு சிவ மகா மந்திரங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பதினோரு விதமான பிரச்சனைகளை தீர்க்கும். என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்கும் என்று சொன்னால், உங்கள் வறுமை ஒழிய அற்புதமான சிவமந்திரம், உங்களது எல்லா விதமான கடன் பிரச்சனையும் தீர அற்புதமான சிவமந்திரம், உங்களது பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும், கொடுக்கல் வாங்கல், வராத பணம் வரது, இப்படி எந்த விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு தனி சிவமந்திரம். அடுத்தது உங்க குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, மாமியார் மருமகள் ஒற்றுமை, மாமனார் மருமகன் ஒற்றுமை, பிள்ளைகளுக்குள்ள ஒற்றுமை, சொந்த பந்தங்களுக்குள்ள ஒற்றுமை, இப்படி ஒற்றுமை மேலோங்க ஒரு அற்புதமான சிவமந்திரம். அடுத்ததாக குழந்தை பாக்கியம் ஏற்பட, உங்கள் குழந்தைகள் நல்லபடியாக படிக்க, உங்கள் குழந்தைகளுக்கு ஞானம் கிடைக்க, உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு ஒழுக்கமாக நடக்க ஒரு சிவமந்திரம் உபதேசம் வழங்கப்படும். புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் வருவதற்கு சிவமந்திரம் உபதேசம் வழங்கப்படும். நல்ல பதவி உயர்வு, நல்ல வியாபார முன்னேற்றம் ஏற்படுவதற்கு சிவமந்திரம் வழங்கப்படும். அரசு வேலை அரசு வேலை கிடைப்பதற்கு பிரத்யேகமான ஒரு சிவமந்திரம் வழங்கப்படும். சொந்தமாக வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்பட ஒரு சிவமந்திரம் வழங்கப்படும். அதே போல வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, அரசியல் துறையா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், அல்லது படிப்பு சம்பந்தமான துறை, அல்லது காவல்துறை, அல்லது எந்த விதமான துறையில நீங்க இருந்தாலும் அதுல நீங்க முதலிடத்தில் இருக்கணும், சாதனையாளர் வரணும். குறிப்பாக விளையாட்டு துறையிலிருந்து அனைத்தும் சொல்றேன், அனைத்திலும் நீங்க சாதனையாளரா வரணும்னு நினைச்சு நினைக்கிறவங்களுக்காக ஒரு மந்திரம் அற்புதமாக உபதேசம் வழங்கப்படும். பதினோராவதாக உங்களுக்கு சிவ ஞானம் கிடைக்க, நீங்கள் சிவ தன்மை அடைய ஒரு அற்புதமான சிவ மந்திரம். ஆக இப்படி பதினோரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பதினோரு சிவ மகா மந்திரங்கள் உங்களுக்கு உபதேசம் வழங்கப்படும். முத்தாய்ப்பாக அந்த பதிமூணு மணி நேரத்துல ஒரு பத்து நிமிடம் உங்களுக்கு சிவ தீட்சை வழங்கப்படும். இது எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வீட்டில் இருந்தபடியே அனைத்து தகவலையும் வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அன்று இந்த பதிமூணு மணி நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் அடியேன் உங்களுக்கு நான் இருக்கும் இடத்திலிருந்தே மானசீக சிவ தீட்சை உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். இந்த மானசீக சிவதீட்சை உங்களுக்கு வழங்குவதற்காக அடியேன் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதத்தை தொடங்க இருக்கின்றேன். அடியேன் விரதம் தொடங்க இருக்கக்கூடிய தேதி இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இந்த விரதத்தை தொடங்கி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மகா சிவராத்திரி இரவு வரை தொடர்ந்து அடியேன் நாற்பத்தி ஓரு நாட்கள் உங்களுக்காக விரதமிருந்து அற்புதமாக சிவ தீட்சை அந்த பத்து நிமிடம் மாசி மகா சிவராத்திரி இரவு உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். நான் சொன்ன இந்த பதினோரு விதமான பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் ஆனந்தமாய் வாழ மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைய முயற்சி செய்யுங்கள். இந்த குழுவுக்கு சேவை கட்டணம் உண்டு. இந்த குழு தொடர்பான அறிவிப்பு நாம சில நாட்களுக்கு முன்பே கொடுத்துட்டோம். இந்த குழு பற்றிய பல சந்தேகங்கள் அன்பு சொந்தங்கள் கேட்டிருக்காங்க. அத்துணைக்கும் நான் இப்பொழுது பதில் தருகின்றேன். உங்க வீட்டுல லிங்கம் இருந்தா அந்த லிங்கத்துக்கு சிவ பூஜை செய்யலாம். சுவாமி, எங்க வீட்டுல லிங்கம் இல்லை, சிவன் படம் கூட இல்லை, நாங்க இந்த குழுவுல சேரலாமான்னு ஒரு சில சகோதரர்கள் கேட்டிருக்காங்க. தாராளமா சேரலாம். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மகா சிவராத்திரி இரவு லிங்கம் இல்லாதவர்களும் லிங்கம் இருப்பவர்களும் எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக ஒரு சூட்சமத்தை நான் சொல்லித்தர இருக்கின்றேன். முதல் முறையாக லிங்கமே உங்க வீட்டுல இல்லை இருந்தாலும் அங்க சிவலிங்கம் வரும். அது எப்படிங்கிறது நான் இந்த குழுவுல சேர்றவங்களுக்கு சொல்லித்தர இருக்கேன். அதனால லிங்கம் இல்ல, சிவன் படம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அடுத்ததா, சுவாமி நான்கு ஜாமம் எங்களால கண் விழித்து இருக்க முடியாது, இரண்டு ஜாமம் மட்டும் நான் பூஜை செய்யலாமான்னு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. தாராளமா செய்யுங்க. நான்கு ஜாமம் கண் விழித்து இருப்பவர்களுக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதையும், நான்கு ஜாமத்துல கண் விழித்து இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஆலோசனையும் இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் வழங்க இருக்கின்றேன். அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கு, சுவாமி அந்த அன்னைக்கு எனக்கு மாதவிலக்கு தொந்தரவு இருக்கு, நான் எப்படி இந்த பூஜைகளை செய்யறதுங்கிற ஒரு குழப்பம் இருக்கு, நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கும் மாற்று வழி இந்த குழுவில் சொல்ல போகின்றேன். முதல் முறையாக மாதவிலக்கான பெண்களும் மாசி மகா சிவராத்திரி இரவு சிவ தரிசனத்தை காண்பதற்கு ஒரு அற்புதமான சூட்சமத்தை சொல்லித்தர இருக்கின்றேன். இன்னொரு சில சகோதரிகள், சாமி அன்று ஏதேனும் ஒரு காரணத்தினால நான் வெளியூருக்கு போக வேண்டிய சூழல், அந்த வண்டி வாகனங்கள் அதாவது பிரயாணத்தில் இருக்கக்கூடிய சூழல், நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த குழுவில் மாற்று வழி உண்டு. அன்பு சொந்தங்களே, நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் மாசி மகா சிவராத்திரி இந்த குழுவில் இணைந்து சிவ தரிசனத்தை காண முடியும். அதற்குண்டான எல்லா வழிகளையும் இந்த பதிமூன்று மணி நேர குழுவில் உங்களுக்கு ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறையும் வழிகாட்ட நான் தயாராகி கொண்டிருக்கின்றேன். அடியனுடைய விரதம் தொடங்க இருக்கின்றது இருபத்தி எட்டாம் தேதி. இந்த விரதம் என்பது ரொம்ப ரொம்ப ஆச்சாரமா இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் நான் பூஜையில் இருக்க போகின்றேன். தினமும் ஒவ்வொரு அபிஷேகம் வீதம் நாற்பத்தி ஒரு விதமான அபிஷேகங்களை எனது லிங்கத்திற்கு நான் செய்ய இருக்கின்றேன். இந்த அபிஷேகத்தின் பொழுது அற்புதமான சிவ மகா ருத்ராட்சங்கள் மற்றும் சிவ விபூதியை வைத்து எனது மக்களுக்காக இந்த மகா சிவராத்திரி குழுவில் சேரும் என் என் அருமையான சிவ சொந்தங்களுக்காக பிரசாதமாக தர இருக்கின்றேன். அந்த ருத்ராட்சத்திற்கும் விபூதிக்கும் இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து உயிர் தரக்கூடிய பூஜையும் நடைபெற இருக்கின்றது. இந்த நாற்பத்தி ஓரு நாள் விரதம் இருப்பதன் நோக்கம் இந்த மாசி மகா சிவராத்திரி குழுவை சிறப்பாக வழிநடத்த வேண்டும், இந்த குழுவில் சேரும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் சிவ தீட்சை சிறப்பாக வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குழுவில திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், திருநங்கைகள் என அனைவரும் சேரலாம். இல்லத்துல இருக்கிறவங்க சிவதீட்சை வாங்கக்கூடாது அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களும் சிவனை வணங்கும் அற்புதமான முறைப்படிதான் சிவதீட்சை தரப்போற. சிவதீட்சை வாங்கிட்டா சன்னியாசியா போயிடணும், சிவதீட்சை வாங்கிட்டா உணவு கட்டுப்பாடு இருக்கு, சிவதீட்சை வாங்கிட்டா குடும்பத்தில் இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அடியேன் தரக்கூடிய சிவதீட்சை வித்தியாசமானது. நீங்கள் குடும்பத்தில் இருந்து கொண்டே சிவதரிசனத்தை காணும் அளவுக்கு தான் இந்த சிவதீட்சை வழங்க போறேன். எனவே வாருங்கள் அன்பான சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாட்ஸ்அப் குழுவுக்கு இந்த குழுவில் சேரும் கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு நானூறுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், அன்று இரவு முழுவதும் சிவ தரிசனத்தை உங்களுக்கு காட்ட அடியேன் தயாராக இருக்கின்றேன். விரதத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் நடைபெறும் அபிஷேகத்தையும் நமது சேனலில் மிகவும் சுருக்கமாக ஒளிபரப்ப தயாராகி கொண்டிருக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி குழுவுக்கு. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தோழர் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.